மாடு மேய்க்கும் கண்ணானி போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணானி போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன்.
Mani Talks YouTube channel நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். நான் உங்கள் குழந்தை நட்சத்திரம் sowmya பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா krishnajayanthi சிறப்பு விழாவில் இருக்கோம். ரோஹிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி நாளில் ஆவணி மாதத்தில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக கிருஷ்ணர் பிறக்கிறாரு. இந்த பிறப்பை எடுத்த இந்த ஜென்மத்தை நம்ம கோகுலாஷ்டமி, krishnajayanthi, ஸ்ரீ ஜெயந்தி இந்த மாதிரி பல பேரில் கொண்டாடுறோம். இன்னைக்கு நம்ம krishnajayanthi சிறப்பு விழாவை பார்க்கலாம். இங்கே கிருஷ்ணருக்கு பால், தேன், இளநீர், நெய் இது போன்ற விஷயங்கள்ல அபிஷேகம் செய்து கிருஷ்ணருடைய பாடல்களை பாடி சின்ன சின்ன குழந்தைகளும் பெரியவர்களும் கிருஷ்ணருடைய ஜபம் பண்றதை நம்ம இப்ப பார்க்கலாம்.
தடை சொல்லாதே நீ. பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்ளனுக்கும் கள்ளனுண்டு கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்ளனுக்கும் கள்ளனுண்டு கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கலங்கிடுவாய் கண்மணியே, கரடி புலி என்றால் கலங்கிடுவாய் கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பட்சமுள்ள நந்த கோபர் பாலனுக்கு என்று கேட்டால், பட்சமுள்ள நந்த கோபர் பாலனுக்கு என்று கேட்டால், என்ன பதில் சொல்லுவேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணாணி போக வேண்டாம் சொன்னேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. ஜெகதீச ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீச ஹரே, ஜெய குரு மாருத மந்திரநாத, ஜெய குரு மாருத மந்திரநாத, ஜெய ஜெகதீச ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீச ஹரே. கிங்கிணி பத கமலா கிருஷ்ணா கங்கண கரயுகலா, குங்கும பங்கில வாசகலவ, குங்கும பங்கில வாசகலவ, குவலய தலவீரா கிருஷ்ணா ஜெய ஜெகதீச ஹரே. கிருஷ்ணா கருணி தீர்த்தகரா, தயயா பாலய தாமோதர, தயயா பாலய தாமோதர, துளசி தாமோதரா கிருஷ்ணா ஜெய ஜெகதீச ஹரே. கோவர்தன தரணா கிருஷ்ணா கோபி ஜனரமணா, கோமள பல்லவ சுந்தர கரணா, கோமள பல்லவ சுந்தர கோபிய மதுவதனா கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே நந்தகுமார ஹரே கிருஷ்ணா நாரத கீத குணா நாராயண வர பட்டதரி கிருத நாராயண வர பட்டதரி கிருத சுபவர சுபபலதா கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே.
समर्पयामि. ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேశநாசாய கோவிந்தாய நமோ நமः. புத்திர்பலம் யசோதைரியம் இந்திராச அரோகியதனம் கஜானன மகஸ்வாமான் பவேத் மசாவஸ்தத்வாசனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஜாதஸ்ய அனுதயாய ஸ்ரீ மயோ சரஸ்வத்யோ ததாதி ஸ்ரீ மச ஆனந்தம் ஆனந்தம் சத்யாசமுத்யாம தஸ்ய ஏவம் தஸ்ய ததாதி சந்ததாம் பிரஜயா பசுபிர் ஏவம் வேத.
பிரியா கிருஷ்ணா பிருந்தாவன ரசிகா பிரேமிக பாவுக மண்டல பூஜித பிரேமிக பாவுக மண்டல பூஜித பாத சரோஜயுகா கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே.
ஓம்
ஜய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே.
சர்வபூஜாக்ரியாதிஷு மந்திரஜனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் விஸ்வாசம் மயா தேவ பரிபூர்ணம் பிரமஸ்தே காயேன வாசா மனசேந்திரியவ புத்தியாத்மனா வா அனுசரித்தவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.
ஜய குருமாருத மந்திரநாதா ஜய குருமாருத மந்திரநாதா ஜய ஜெகதீஷ ஹரே. கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே
ஆகேன त्रैलोक्याभिमङ्गलं वासुदेव प्रचोदयात् श्रीनो रूपेण तस्मात् शङ्कां प्रपूजयतु त्वं पुरा साधुत्वं विष्णुना हितेतरे अन्तःसरस्वत्यैष पाञ्चजन्य नमोऽस्तु।
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
दुर्गादेवानाय पुण्डरीके परस्परः श्रवणादेन पापानि पाञ्चजन्यं नमोऽस्तुते।
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
दक्षिणते संघर्ष किं पुनः स्पर्शनेन च उभयं यान्ति पापानि समस्वरोधये नत्वा शङ्कं शरीर्
ஹரே ராம ஹரே ராம
கோபாலகஸ்ய
ராம ராம ஹரே ஹரே.
அந்த பஞ்சாமிர்தம்
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ மகா கணபதி நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. இன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி. Mani Talks யூடியூப் சேனலில் திருமதி sowmya பேபி ஆர்டிஸ்ட் அவார்டில் கிருஷ்ணருக்கு இன்னைக்கு ஜென்மாஷ்டமி நாளைக்கு. அதனால இன்னைக்கு ஜென்மாஷ்டமி செலிப்ரேஷனுக்கு எங்களை கூப்பிட்டுருந்தா எங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியம். இன்னைக்கு கிருஷ்ணருக்கு பால் அபிஷேகம், தேன், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், புஷ்ப அலங்காரம் ரொம்ப நன்னா இருந்தது. எங்களுக்கும் ஒரு சான்ஸ் இது கண்டு கொண்டு அவ்வளோ நன்னா பிரமாதமாக இருந்தது. இதெல்லாம் ஒரு பிராப்தம் இருந்தால் தான் கிடைக்கும் எல்லாருக்கும். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு எல்லாருக்கும் எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது. இதெல்லாம் சௌமியாவுக்கு தான் இந்த thanks சொல்லணும். ரெண்டோ பகவானோட கிருபை இருக்கணும். அது இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த சத்சங்கம் மூலிமா கிடைச்சிது. ரெண்டாவது இன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி. அம்பாள் வந்து லலிதா சகஸ்ரநாமம், அம்பாளோட ஸ்லோகங்கள், கிருஷ்ணரோட ஆரத்தி, அம்பாளோட ஆரத்தி, இன்னும் அம்பாளுக்கு நிறைய பாட்டுகள்லாம் பாடினோம். எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி. வருஷா வருஷம் இதே தேக பலனை கொடுத்து ஆயுள் ஆரோக்கியத்தோட இதே நாங்கள் சத்சங்கத்தோட இன்னும் இதோட இன்னும் முன்னேற்றமாக நன்னா படித்து இன்னும் நிறையா உலக சேமத்துக்காக நிறையா பண்ணணும் எல்லாரும். ஸ்ரீ குருபியோ நமக. நமஸ்காரம். நன்றி, வணக்கம்.
ஜெய ஜெய சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோ, ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோ, ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட, பணிவாய் அன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போல மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய், அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா, கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா, கருணையுடன் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. கோகுலாஷ்டமி என்னும் நாளானது கிருஷ்ணபெருமான் இப்பூவுலகத்திலே அவதரித்த நாளாகும். அதாவது அவர் அஷ்டமி திதியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே அவதரித்தார். எட்டாவது மகனாக பிறந்தார். நமக்கெல்லாம் பிறந்த பிறகு வாழ்க்கையிலே கஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் கிருஷ்ணருக்கு பிறந்ததிலிருந்தே கஷ்டம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்தி வளிர என்று சொல்வார்கள். அது என்ன ஒருத்தி மகனாய் பிறந்தது ஒரு வயிற்றில். அவருக்கு உயிர் பயம் இருந்த காரணத்தால் கம்ச சக்கரவர்த்தி தன்னுடைய சகோதரியின் மகனால் தான் தனக்கு மரணம் என்று தெரிந்து கொண்டு சகோதரியையும் சகோதரி கணவரையும் சிறையில் அடைத்துவிட்டு அந்த குழந்தைகளை நான் கொன்று விடுவேன் என்று கூறினான். எட்டாவதாக அவதரித்தவர் கிருஷ்ணர். 8 என்பது சனிக்குண்டான நண்பர் அல்லவா, ஆயுள்காரகன் அல்லவா. ஆகவே எட்டாவதாக வரக்கூடிய கிருஷ்ணர் தான் அவருக்கு மரணத்தை தருவார் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே எதற்காக எட்டாவது குழந்தை வரை நாம் காத்திருக்க வேண்டும், ஒவ்வொரு குழந்தையும் கொன்று விடுவோம் என்று கம்சன் கொன்றுவிட்டான். ஆனால் எட்டாவது மகனாக பிறந்த கிருஷ்ணர் இரவிலே மறைந்து ஒரு கூடையிலே எடுத்து செல்லப்பட்டு வேறொரு இடத்திலே வளர்கிறார். அந்த வளர்ந்தால் வசுதேவருடைய குடும்பம், யசோதையின் தாயின் கீழே வளர்கிறார். ஆகவே பிறந்த உடனேயே பெற்ற தாயை உயிரோடு இருக்கும் போதே பெற்ற தாயை பிரிந்து வளர்த்த தாயின் வளர்ப்பிலே வளர்ந்தவர் தான் கிருஷ்ணர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கஷ்டங்கள் என்பது நமக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் உண்டு என்பது தெரிகிறது. அந்த கஷ்டத்தை எல்லாம் மீறி கடைசியிலே தன் அவதார குறிக்கோளாகிய கர்ம பலன்களை அனைவருக்கும் கொடுப்பேன் என்னும் கீதத்தை உபதேசம் செய்தவர் கிருஷ்ணர். அவருடைய இந்த ஜன்மாஷ்டமி நாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள்.
என் பேர் இந்தா. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன் இந்த பூஜைக்கு. sowmya என்னோடய ஃப்ரெண்டு, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கா. இந்த வாட்டி தான் நான் இந்த பூஜையில் கலந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. krishnajayanthi நல்லா இருக்குது. அவள் எனக்கு எப்பவுமே கூப்பிட்டே இருப்பா. இதான் லக்கு எனக்கு இன்னைக்கு. எப்பவுமே நான் ட்ரை பண்ணுறேன் வர்றதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஹாய், என் பேர் யாமினி. நாங்கள் இது மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து சௌமியான்றவங்க வந்து எங்களோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. எங்களை அவங்க வீட்டில் வந்து krishnajayanthi ஃபங்க்ஷனுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இப்போ வந்து நீங்களும் லைவில் செக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் எங்களோட Mani Talks YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா வரும் டார்லிங், நம்மளுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வரும். அப்புறம் ஹாப்பி பர்த்டே. என் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து சுதந்திர தினம், அதுவும் என் ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே. நாங்கள் எப்பயுமே வந்து இந்தியாவும் லவ் பண்ணுவோம், இந்தியா பீப்புள்ஸும் லவ் பண்ணுவோம். ஜெய் ஹிந்த்.
பிஎம் மொபைல்ஸ் கூட இருக்கும்டி.
ரொம்ப சந்தோஷம் என்னுடைய தங்கையை வந்து பார்த்தது, இவங்களும் வந்து பார்த்தேன் நான். krishnajayanthi ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எங்களுக்கு. அதில் ரொம்ப விசேஷம் இன்னைக்கு என்ன அப்படின்னா, எல்லாரையும் கூப்பிட்டு லலிதா சகஸ்ரநாம பாராயணம், ஸ்ரீ கிருஷ்ண அபிஷேகம், அதுக்கப்புறம் வேல்மாறல் எல்லாமே ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. Feeling really blessed.
Sowmya எங்க ஆத்து பொண்ணு மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பயங்கரமா இருக்கேன். ஐயோ ஐயோ.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அதுவும் சாமி கடவுள் பக்தியோட சிறப்பாக முடிஞ்சுச்சு. Thank you Gautham and family. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Happy Krishna Jayanthi.
Happy Krishna Jayanthi.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. அனைவருக்கும் ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ணருடைய தர்ம சக்கரத்துடைய சாராம்சம் என்னன்னா, எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது, எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு எதற்காக அழுகிறாய்? யதா யதா ஹி தர்மஸ்ய, எங்கெங்கெல்லாம் அநியாயம் இருக்குமோ அங்கே கிருஷ்ணர் அவதரிப்பார், அந்த அநியாயத்தை மாற்றுவார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. வணக்கம்.